இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்கோன்னா, நாட்டு அவரைக்காயிலேயே வந்து ஆட்டுக்கொம்பு avarakkai அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அவரைக்காயை. அந்த avarakkai தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இதுதான் வந்து ஆட்டுக்கொம்பு avarakkai அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து எல்லா கொடி வகை போல் இது பீர்க்கங்காய் மாதிரி இதுவும் வந்து கொடி வகை தான். இதுவும் வந்து மூணு மாதத்து வரைக்கும் தான் வந்து இருக்கும். ஒரு மாதத்துலேயே வந்து நல்லா வளர்ந்துரும். அதுக்கப்புறம் வந்து அறுபது நாள்லேயே வந்து நல்லா காய் வைக்கிடும். ஒரு மாதத்துக்கு காய் வைக்கும். ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ வந்து avarakkai தான் பறிச்சிட்ருக்கோம். சரி, நம்ம avarakkai பறித்து இன்றைக்கி வந்து சமைக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எல்லாத்தையுமே பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பக்கத்துலேயே வந்து ரிவர் இருக்குது பாருங்கள். ஓகே, நான் வந்து ஒரு கொஞ்சமாக சமைக்கிறதுக்கு தேவையான avarakkai எல்லாத்தையுமே வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம எப்படி சமைக்க போகிறோம் அப்படின்றத பற்றி பார்த்தரலாம். இன்றைக்கி ரெடியாக நல்லா வந்து முத்தி போயிருந்தது, ரொம்ப வந்து பூச்சியும் வச்சுருந்தது. நம்ம வந்து பூச்சியெல்லாம் இல்லை இல்லாததெல்லாம் வந்து நீக்கிட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து சமைக்க போகிறோம். இதுதான் வந்து அவரை பூவு. எல் எவ்வளோ பூ வச்சுருக்கோ அவ்வளோ தத்துலேயும் வந்து காய் வைக்கும். இதில் வந்து நிறைய புழுலாம் வச்சுருந்துச்சுன்னா அது வந்து வைக்காது. பூ இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து காய் தரும். எல்லா பூவுலையுமே வந்து காய் வச்சிடும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம சமைச்சிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதில் இருக்கிற நாரை வந்து ஃபஸ்ட்டு பிச்சு எடுத்துடணும். முன்னாடியும் பின்னாடியும் நல்லா கிள்ளி இந்த பக் இந்த சைடில் அதோட நீள வாக்குலேயே வந்து நம்ம வந்து பிச்சு எடுத்தோம்னா வந்துடும் அந்த நார். அந்த நாரை நீக்கிட்டு சமைச்சா தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லைனா வந்து வாயில் நார் நாராக சிக்கும். நமக்கு கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே போல் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயத்தையும் கட் பண்ணிக்கலாம். நீள வாக்குலேயே கட் பண்ணிக்கிட்டேன். ஓகே, தக்காளி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம பூண்டும் ரெண்டு பூண்டு வந்து உரித்து எடுத்துக்கலாம். நல்லா உரித்து எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம வந்து சமைச்சிடலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சாச்சு. வாணல் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டாச்சு. இப்போது நல்லா காஞ்சதும் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பாதி அளவு வதங்கியதும் நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இருக்கிற பூண்டை சேர்த்தாச்சு. இப்போது நல்லா கொஞ்சம் பாதி அளவு வதங்கட்டும். வதங்கிருச்சு. இப்போது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம்னா நம்ம வந்து நாலு தக்காளி அது போல் வந்து இதில் நல்லா எடுத்துக்கலாம். நம்ம வந்து avarakkai பிரட்டல் தான், அப்படியே பிரட்டி எடுத்து தான் அப்படியே வந்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் காயை கொட்டியும் நம்ம நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கருவேப்பிலை வந்து க்ரீனிஷாக இல்லை, அது வந்து காஞ்சிருச்சு. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல. நாங்கள் வந்து இன்றைக்கி பறிச்சுட்டு வரல வயல்லேருந்து.
ஓகே, நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நாட்டு avarakkai இதில் இருக்கிற விதையும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ தான் வந்து avarakkai சீசன். ஓகே, நம்ம தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வதங்க விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே, தண்ணி சேர்த்தாச்சு. இப்போது நல்லா அப்படியே மூடி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் கழித்து நல்லா எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் வந்து வேகலை, தண்ணி நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்கணும். ஓகே, இப்போ மறுபடியும் மூடி விட்டு கொஞ்ச நேரம் கழித்து எடுத்துடலாம். இப்போ நல்லா தண்ணி ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சு, எதை இறக்குற பதத்துக்கு வந்துருச்சு. ஓகே, ரெடி ஆயிடுச்சு avarakkai பிரட்டல். அதாவது வந்து நல்லா குழம்பு மாதிரி கிரேவியாக அப் ரொம்ப நல்லா இருந்தது. ரசத்துக்கு இது போல் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அந்த விதையெல்லாம் கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே வீவர்ஸ், avarakkai குழம்பு ரெடி ஆகிடுச்சி. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங்.